இப்போ என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் அப்பா அம்மா இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். அவனை வந்து அவன் அப்போ தான் ஒம்பதாவது பத்தாவது படிக்கிறான். அவங்க ஒரு நாள் என்ன பண்ண, அப்பாங்கிறது நம்ம அவனை வந்து என்ன படிக்க வைக்கலான்னு அப்பா அப்பா கணவன் மனைவியும் பேசிக்கிறாங்க. அவனுக்கு அப்போ அந்த இந்த காலத்து பிள்ளைகள்னால் தாங்களுடைய படிப்பை எப்படின்னா படிக்காங்கிறத அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை, அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது தானே படிக்கணும். அதனால் அவனுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாமல் அவன் பாட்டில் உட்காந்துருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, எதை படிக்க வைக்கலாம் என்ன படிக்க வைக்கலாங்கிறப்போ அவங்களுக்கு ஒரு தெளிவு வரல. அவனை கேட்டால் எனக்கு அதெல்லாம் தெரியல, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ ப நீங்களாக ப முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விட்றான் அப்பாட்ட. உடனே அங்கே நம்ம இவனுடைய இவனுடைய மனநிலையை அறிஞ்சு நம்ம படிக்க வைக்கணும். இவனுக்கு எதில் ஆர்வம் இருக்குது, எந்த விஷயத்தில் அவன் ஆர்வமாக இருப்பான் அப்படிங்கிறப்ப அவர் சொ அப்பா சொல்கிறாரு, என்ஜினியரிங் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ என்ஜினியர்னால் என்ன இன்ஜினியர் வைக்கலாம்? சிவில் இன்ஜினியரா, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா, மெக்கானிக்கல் இன்ஜினியரா, என்ன இன்ஜினியர் படிக்க வைக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் இன்ஜினியர் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு பேசும்போது, சரி எதுக்கும் நம்ம போய் ஒரு டாக்டரை கன்சல்டிங் பண்ணுவோம், டாக்டர்கிட்ட கேட்போம், அவனுக்கு எதில் ஆர்வம் இருக்குதுன்னு மன் மனோதத்துவ டாக்டர்கிட்ட போகிறாங்க. அவர் சொல்கிறாரு, பையன் என்ன சொல்கிறாரு, இல்லை அவன் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறான், எதில் ஆர்வம் இருக்குதுன்னு எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் தான் கண்டுபிடிச்சி சொல்லணுங்கிறப்போ, சரி ஒரு ரூமில் ஒரு மேஜையில் ஒரு சுத்தியல், ஒரு எலக்ட்ரிக் ஜாமான், ஒரு க கம்பு இது கம்ப்யூட்டர்லாம் வச்சு மூணு ஜாமான், எலக்ட்ரிக் ஜாமான் ஒன்று, ஒரு சுத்தியல் ஒன்று, ஒரு கொரடு மூணையும் வச்சு டாக்டர் சொல்கிறாரு, உங்கள் பையனை உள்ளே கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு. டாக்டரு நர்ஸ் நர்ஸு கொண்டு எல்லாத்தையும் வைக்கிறா. அவனை இந்த பையனை உள்ளே கூப்பிட்றாங்க. அவங்க அப்பா அம்மா இருக்காங்க. அவன் நேராக இப்படியே பார்க்குறான், ஒன்று ஒன்றா இப்படி பார்க்குறான், கொரடை பார்க்குறான், சுத்தியலை பார்க்குறான், அப்புறம் அந்த எலக்ட்ரிக் ஜாமானை பார்க்குறான், கடைசியில் அந்த நர்ஸை பார்க்குறான். உடனே என்ன பண்ணுறான், ஓடி போய் அந்த நர்ஸு கையை கொடுத்துக்கிட்டான். உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, அவனுக்கு என்ஜினியர் படிப்பெல்லாம் இஷ்டம் இல்லை, பேசாமல் டாக்டர் படிக்க வைங்க, அப்போ தான் அவன் நர்ஸோடு இருக்க ஆசைப்படுவான், அதனால் நர்ஸாக படிக்க நர்ஸுக்கு படிக்க வைங்க, டாக்டர் படிக்க வைங்க, அவனு விருப்பம் அதான்னு சொல்லி டாக்டர் சொன்னோன்னா அவங்க அப்பா அம்மாவும் திகைச்சி போய், ஐயோ நம்ம பையன் இப்படி ஒரு ஆர்வமாக இருந்திருக்கானேன்னு சொல்லி டாக்டர் வந்துக்கா வெக்கப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலி பிள்ளைங்க. அந்த காலத்தில் அப்படி, இந்த காலத்தில் படிக்கும்போதே என்ன படிக்கலாம், என்ன எதை படித்தா நம்ம முன்னுக்கு வர முடியுங்கிறத ரொம்ப யோசனை பண்ணி தான் பிள்ளைகள்லாம் செயல்படுறாங்கங்கிறத பாராட்ட வேண்டிய விஷயம்.